இராமன் எத்தனை இராமனடி, அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி தேவன். ராமன் எத்தனை இராமனடி, அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி தேவன். ராமன் எத்தனை இராமனடி. கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன், கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன், காதலுக்கு தெய்வம் அந்த சீதாராமன். அரசாள வந்த மன்னன் ராஜா ராமன், அரசாள வந்த மன்னன் ராஜா ராமன், அலங்கார ரூபன் அந்த சுந்தர ராமன். ராமன் ராமன் எத்தனை இராமனடி, ராமன் எத்தனை இராமனடி. தாயே என் தெய்வம் என்ற கோசல ராமன், தாயே என் தெய்வம் என்ற கோசல ராமன், தந்தை மீது பாசம் கொண்ட தசரத ராமன், வீரம் என்னும் வில்லை ஏந்தும் கோதண்ட ராமன், வீரம் என்னும் வில்லை ஏந்தும் கோதண்ட ராமன், வெற்றி என்று போர் முடிக்கும் ஸ்ரீ ஜெயராமன். ராமன் ராமன் எத்தனை இராமனடி, அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி தேவன். ராமன் எத்தனை இராமனடி. வம்சத்துக்கொருவன் ரகுராமன், மதங்களை இணைப்பவன் ரகுராமன். வம்சத்துக்கொருவன் ரகுராமன், மதங்களை இணைப்பவன் சிவராமன். மூர்த்திக்கு ஒருவன் ஸ்ரீராமன், முடிவில்லாதவன் அனந்தராமன். மூர்த்திக்கு ஒருவன் ஸ்ரீராமன், முடிவில்லாதவன் அனந்தராமன். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், நம்பிய பேருக்கு ஏது பயம்? ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், நம்பிய பேருக்கு ஏது பயம்? ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ராமனின் கைகளில் நான் அபயம். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ராமனின் கைகளில் நான் அபயம். ராம் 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 ராம். ராமன் எத்தனை இராமனடி.